உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட 100வது ஸ்டெல்த் போர்க்கப்பலான INS உதயகிரி கட்டுமானப்பட தொடங்கிய 37 மாதங்களில் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் சிறப்பம்சங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின் தனது கடற்படை சக்தியை இந்தியா மேம்படுத்தி வருகிறது. அந்த வகையில் நவீன போர்க்கப்பல்களை இந்தியா தயாரித்து வருகிறது. PROJECT 17A திட்டம் தற்பொழுது சேவையில் உள்ள சிவாலிக் போர்க்கப்பல்களின் வழித்தோன்றலாகும். P-17A என்பது இந்திய கடற்படையில் செங்குத்து ஏவுதள அமைப்புகளை பயன்படுத்தி தரையில் இருந்து வான் ஏவுகணைகளை செலுத்தும் முதல் வகை போர்க்கப்பல்கள் ஆகும். மும்பையின் மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் மற்றும் கொல்கத்தாவின் கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ் ஆகியவற்றில் இந்தியாவின் நவீன போர்க்கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன. கட்டுமானத்தில் உள்ள 7 P-17A போர்க்கப்பல்களில் உதயகிரி இரண்டாவது போர்க்கப்பலாகும். உதயகிரி போர்க்கப்பல் முந்தைய INS உதயகிரியின் நவீன அவதாரமாகும். 31 ஆண்டுகள் நாட்டுக்கு உழைத்த நீராவி கப்பலான INS உதயகிரி 2007ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சேவையில் இருந்து நீக்கப்பட்டது. P-17A கப்பல்கள் மேம்பட்ட ரேடாரில் புலப்படாத வகையில் நவீன ஸ்டெல்த் தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளன. இது P-17 போர்க்கப்பலின் மேம்பட்ட தயாரிப்பு ஆகும். உதயகிரி என்பது PROJECT 17A வரிசையில் தயாரித்த ஸ்டெல்த் ரக போர்க்கப்பலாகும். இது PROJECT 17 போர்க்கப்பலை விட 4.54% பெரியதாகும். ஒருங்கிணைந்த டீசல் அல்லது எரிவாயு உந்துவிசையுடன் இந்த கப்பல் கட்டப்பட்டுள்ளது. அதிநவீன ஒருங்கிணைந்த தள மேலாண்மை அமைப்பு மற்றும் கண்ட்ரோலபிள் பிட்ச் ப்ரொப்பலர் ஆகியவை இந்த போர்க்கப்பலில் உள்ளன. மேலும் ஒரு சூப்பர்சானிக் மேற்பரப்பு ஏவுகணை அமைப்பு, ஒரு நடுத்தர தூர வான் ஏவுகணை அமைப்பு, 76 மில்லிமீட்டர் துப்பாக்கி மற்றும் 30 மில்லிமீட்டர் மற்றும் 12.7 மில்லிமீட்டர் ராபிட் ஃபயர் நெருக்கமான ஆயுத அமைப்புகள் இந்த போர்க்கப்பலில் உள்ளன என்று பாதுகாப்பு அமைச்சக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மல்டிமிஷன் போர்க்கப்பல்கள் நாட்டின் கடல்சார் பாதுகாப்பை அளிக்கும் என்றும் மரபுசாரா அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் நீல நிற சூழலில் செயல்படும் திறன் கொண்டவை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த போர்க்கப்பல் நாட்டின் கப்பல் வடிவமைப்பு, கப்பல் கட்டுமானம் மற்றும் பொறியியல் திறனை வெளிப்படுத்தும் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் அடையாளமாக உள்ளது. இந்த போர்க்கப்பலில் உள்நாட்டு உற்பத்தியாளர்களிடம் இருந்து பெறப்பட்ட முக்கிய ஆயுதங்கள் மற்றும் சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. சுமார் 200க்கும் மேற்பட்ட நடுத்தர, சிறு மற்றும் குறு நிறுவனங்களும் இந்த போர்க்கப்பலின் கட்டுமானத்தில் தங்கள் பங்களிப்பை வழங்கியுள்ளன. இதன் மூலம் மறைமுகமாக சுமார் 4000 பேர்களுக்கும் நேரடியாக 10,000த்திற்கும் மேற்பட்டோருக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளன. மீதமுள்ள 5 ஸ்டெல்த் போர்க்கப்பல்கள் கட்டுமானத்தின் பல்வேறு கட்டங்களில் உள்ளன. அடுத்த ஆண்டு இறுதிக்குள் அவையும் நிறைவு பெற்று இந்திய கடற்படையில் சேர்க்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.